வணக்கம், வாங்க வெரிகோஸ் வெயினுக்கான தீர்வை பார்க்கலாம். உத்தானபாதாசனம் twenty five degree first up பண்ணி இருபதுலேருந்து இருபத்தஞ்சி செகண்ட் நிறுத்துங்க. ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி அதே போல், நைன்ட்டி டிகிரி அதே போல் கொண்டு வாங்க. டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ், ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து நைன்ட்டி டிகிரி கொண்டு வாங்க. அதே போல் மறுபடியும் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி கொண்டு வந்து ஒரு காலை மடக்கி பவனமுத்தாசனம் செய்கிற மாதிரி செய்யுங்க. ஒரு காலை மடக்கி இன்னொரு கால் தொடையில் வச்சுட்டு ஸ்ட்ரைட் பண்ணுங்கள். இது எல்லாமே வெரிகோஸ் வெயினுக்காக தான் நம்ம பண்ணுறோம். கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுங்கள். வீடியோவில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஆனால் நீங்கள் ஸ்லோவாக பண்ணுங்கள். நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். காலை அப் பண்ணுங்கள். அப் பண்ண காலை மடக்குங்க, மறுபடியும் அப் பண்ணுங்கள். இது போல் ஒரு த்ரீ டு ஃபைவ் டைம்ஸ் செய்யுங்க. ரெண்டு காலையும் மடக்கி செய்யுங்க. செஸ்ட் ஒட்டினாப்பில் கொண்டு வாங்க. இதே போல் ரெண்டு கால் பக்கமும் ரெண்டு புறமும் பண்ணுங்க. இது வந்து வெரிகோஸ் வெயினுக்கான தீர்வு. உங்களுடைய உடைகளை தளர்வாக வச்சுக்கோங்க எப்போவுமே. அதே போல் நார்ச்சத்து உணவுகளை எடுத்துக்கோங்க நிறைய. இஞ்சி, பூண்டு, வெங்காயம் முதலியவற்றை நிறைய எடுத்துக்கலாம். தளர்வான ஆடை, உடல் எடையை குறைக்கத்த பாருங்கள். இது போல் கால்களை மடக்கி ஒவ்வொரு காலாக மடக்கி ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். ஆல்டர்னேட்டிவ் லெக்கை ஸ்ட்ரெச் பண்ணி அப் பண்ணுங்கள். உங்கள் கைகளை தொடைக்கு கீழே கொண்டு வந்து லாக் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப் பண்ண பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்பு பகுதி கீழே பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக விபரீத கரணைன்னு சொல்லுவாங்க, இதை அப் பண்ண பாருங்கள். வால் சப்போர்ட்லேயும் இதை செய்யலாம். அப்படியே முடியாதவங்க வால் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய ப்ராக்டிஸ் இருக்கிறவங்க மட்டும் இதை பண்ணுங்கள். இல்லைன்னா வால் சப்போர்ட்டில் பண்ணுங்கள். கால்களை அப் பண்ணி ஒவ்வொரு காலாக டவுன் பண்ணி அப் பண்ணுங்கள். இது ச இதுக்கு ப்ராக்டிஸ் தேவை, அதனால் நீங்கள் வால் சப்போர்ட் பண்ணுங்கள். சர்வாங்காசனம் ஏற்கனவே பண்ணவங்களுக்கு இது மிகவும் எளிமையாக இருக்கும். கால்களை டவுன் பண்ணி அப் பண்ணுங்கள். முடியாதவங்க வால் சப்போர்ட் பண்ணுங்கள். வெரிகோஸ் வெயினை கண்டிப்பாக யோகாவில் தீர்வு இருக்குது. கண்ட்ரோல் பண்ணலாம், க்யூர் பண்ணலாம். நீண்ட கால அடிப்படையில் நீங்கள் மூன்று மாதம், முதல்ல மூணு மாதம் நீங்கள் இந்த இது இந்த ப்ராக்டிஸை நீங்கள் ரெகுலர் பண்ணுங்கள். அதிக நேரம் உட்காராதீங்க, அதிக நேரம் படுக்காதீங்க, படுத்துட்டு செய்யாதீங்க. ஒவ்வொரு ஆசனம் நின்றுட்டு இருக்கிற ஆசனங்கள்லேருந்து உட்காந்து ஆசனம் வாங்க, உட்காந்துருந்து படுத்து ஆசனம் வாங்க. இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் ஆசனம் ப்ளா பிளான் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வெரிகோஸ் வெயினை சரி பண்ண முடியும். ஒரு கால் மேலே ஒரு காலை போட்டு மேலே ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இது மாதிரி பண்ணும்போது உங்களுடைய நரம்புகளிலிருந்து வர தேங்கிய ரத்தம் வந்து ரிவேஸில் வரும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கால்களை மடக்கி பவனமுத்தாசனம் பண்ணுங்க. முடியாதவங்க செவுத்து பக்கம் வாங்க. சர்வாங்காசனம் எடுத்த எடுப்பிலே பண்ணாதீங்க. முடியாதவங்க கொஞ்சம் நகர்ந்து செவுரில் சப்போர்ட் பண்ணுங்கள். வால் சப்போர்ட்டில் பண்ணலாம். ரெண்டு காலை அப் பண்ணிவிட்டு அதே பெனிஃபிட் தான் இதில்.
ஒரு காலை அப் பண்ணுறோம், மறுபடியும் டவுன் பண்ணி இன்னொரு காலை அப் பண்ணுறோம். இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக ten twenty second thirty second ஒவ்வொரு காலுக்கும் இருக்குங்க. இந்த வீடியோவில் ஃபாஸ்ட்டாக இருக்குது, ஆனால் நீங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக அந்தந்த இடத்துல இருபது செகண்ட்லேருந்து முப்பது செகண்ட் நிறுத்துங்க. ஒரு காலை மடக்கி செஸ்ட் ஒட்டினாப்புல கொண்டு வர முடியுதான்னு பாருங்கள். முடியலன்னா அதை விட்டுடுங்க. காலை நேராகவே ஸ்ட்ரைட் பண்ணுங்கள். ஸ்லோவாக டவுன் பண்ணிங்க. ரெண்டு காலையும் செவுத்துல இருக்கட்டும். இந்த சர்வாங்காசனம் பண்ண முடியாதவங்க கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். சர்வாங்காசனம் பண்ண முடிஞ்சவங்களும் இதை பண்ணலாம். ஏன்னா செவுத்துல சப்போர்ட் பண்ணி நீங்கள் ரொம்ப நேரம் இருக்க முடியும். கைகளை கீழே வச்சுக்கிட்டு இதே ஆசனத்தை கையை கீழே வச்சுக்கிட்டு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கை முட்டியில் முட் கையை வந்து முட்டியில் வச்சுட்டு லிஃப்ட் பண்ணுங்கள். இது ஸ்ட்ரெச் பண்ணும்போது நரம்புகளுக்கு இது கண்டிப்பாக உதவியாக இருக்கும். அதில் இருக்கிற வீங்கின நரம்புகள்லேருந்து கழிவுகள் ரிவேஸ் ஆகாமல் முடியாமல் தான் அது வீங்கியிருக்கு. நீங்கள் மேலே கால்களை மேலே எடுத்து வைக்கும்போதே பார்த்தீங்கன்னா மேலேருந்து ரத்த ஓட்டமானது கீழே கொண்டு வந்துடும். ரெகுலராக பண்ணுங்கள். கைகளை கீழே வச்சு இப்போ அப் பண்ணி அப் பண்ணி லிஃப்ட் பண்ணுங்கள். கால்களை அகலமாக வைங்க. எல்லாமே வெரிகோஸ் வெயினுக்காக தான் இன்றைக்கி சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மூன்று மாதம் தொடர்ந்து இந்த வீடியோவில் இருக்கிற எல்லா ஆசனத்தையும் பொறுமையாக பண்ணுங்கள். சர்வாங்காசனம் மட்டும் கண்டிப்பாக பண் ஏற்கனவே பண்ணவங்க மட்டும்தான் பண்ணணும். இந்த ஆசனம் சர்வாங்காசனம் பண்ணிங்கன்னா மச்சாசனம் பண்ணுங்கள். ஸ்லோவாக பண்ணுங்கள். கண்டிப்பாக வெரிகோஸ் வெயினை சரி பண்ண முடியும். நீங்கள் கண்டினியூவாக பண்ணும்போது மட்டுமே இது பலன் அளிக்கும். ஒரு நாள் பண்ணிவிட்டு ஒரு வாரம் பண்ணாமல், ஒரு மாதத்துக்கு நாலு வாட்டி அஞ்சு வாட்டி கூட பண்ணாமல் இருப்பாங்க. நீங்கள் ரெகுலராக பண்ணுங்கள். தினமும் இது ஒரு ஐந்து நிமிடம் தான் ஆகும்.